அனைவருக்கும் வணக்கம். வேம்பின் மருத்துவ பயன்கள் இன்றியமையாதது. பல நோய்களுக்கு அருமருந்தாக விளங்கும் வேம்பின் குணநலன்களை பார்க்கலாம். வேப்ப எண்ணெயோடு தூய தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் கலந்து உடலில் தேய்த்தால் பூச்சிகள் மற்றும் கொசுக்கடியில் இருந்து தப்பிக்கலாம். இந்த கலவையை தோல் எரிச்சல், சிறு வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள் ஏற்படும் போதும் உபயோகிக்கலாம். அனைத்திற்கும் இது ஒரு சிறந்த நிவாரணமாகும். மேலும் வேப்ப எண்ணெயோடு தூய தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் கலந்து தலைக்கு தடவி 1 மணி நேரம் ஊற வைத்து பின்பு குளித்து வந்தால் நீண்ட நாட்களாக இருந்த பொடுகு மற்றும் பேன் தொல்லை அறவே நீங்கி ஆரோக்கியமான தலைமுடி வளரும். வேப்ப இலைகளால் தயாரிக்கப்பட்ட தேநீரை பருகும்போது சருமத்திற்கு பாதுகாப்பும் உறுதியும் கிடைக்கும். வேப்ப இலைகளை நிழலில் உலர வைத்து பொடியாக்கி கொள்ள வேண்டும். இந்த பொடியோடு சிறிதளவு நீர் கலந்து பசையாக்கி முகத்தில் தடவி வர பருக்கள் மற்றும் கொப்பளங்கள் மறையும். வேப்ப எண்ணெயை காலை மாலை இரு வேளையிலும் 2 சொட்டு மூக்கில் இட்டு வர சைனஸ் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் குணமாகும். பொதுவாக கொசு உற்பத்தியாகும் இடங்களில் வேப்ப எண்ணெய் அல்லது வேப்பிலை பொடி தெளித்து வந்தால் கொசு தொல்லை அறவே நீங்கி சுகாதாரமாக இருக்கலாம். தினமும் காலையில் 2 அல்லது 3 வேப்ப இலைகளை மென்று சாப்பிட்டு வர இரத்தம் சுத்திகரிப்பதோடு அஜீரண கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். மேலும் வேம்பு வலி நிவாரணியாகவும் உடல் சூட்டை தணிக்கும் சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. இப்பொழுது கூறிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளவையாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.